ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி விருதுநகரில் இருக்கிற மினி தீம் பார்க்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். விருதுநகரில் ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட் இருக்குது அப்படின்னா அது நம்ம இந்த தீம் பார்க் தாங்க. இங்கே ரொம்ப நல்லா குழந்தைங்களுக்கு விளையாடுற மாதிரி இருக்குது. நம்மளோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. இது பெரிய ஆளுங்களுக்கு வந்து 200 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து 100 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் இங்கே தண்ணி, சாப்பாடு, ஸ்நாக்ஸு இந்த மாதிரி எதுவுமே இங்கே வந்து சேல் பண்ணல. இது வந்துட்டு ஒரு காடு மாதிரி பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் இது எல்லாமே நம்ம தான் வந்துட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். மொத்தம் 4 இது வந்து கொடுத்துருக்குறாங்க விளையாடுறதுக்கு. இந்த கம்பியில் தண்ணி ஊற்றி விளையாடுற மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதில் நின்னோம்னா அப்படி விழுகிற மாதிரி இருக்குது. அப்புறம் குற்றாலத்தில் குளிக்கிற மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு விளையாடுற மாதிரி ஒரு ட்ரம்மு நிறைய தண்ணி வந்து இருந்து அப்புறம் மேலே ஊற்றுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அது நல்லா இருக்குது. இது எல்லாமே என்ஜாய் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்குது. இந்த சம்மருக்கு குளு குளுன்னு போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். தண்ணி வந்து உப்பு தண்ணி கிடையாது, குளோரின் வாட்டரும் கிடையாது. ஆமாம், 3 நாளைக்கு ஒரு தடவை மாற்றிடுவாங்களாம். கிளியராக இருக்குது வாட்டரும். அப்புறம் இதுக்கு அமௌண்ட் வந்து பெரியவங்களுக்கு வந்து 200 ரூபாய், சின்ன குழந்தைங்களுக்கு வந்துட்டு 100 ரூபா வந்து போடுறாங்க. சின்ன குழந்தைங்களே வந்துட்டு கொஞ்சம் ஹைட் வந்து அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.